அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலகல் உலா பி கமாலிஹி வ கஷஃபத் துஜா பி ஜமாலிஹி வ ஹசுனத் ஜமீஉ ஹிசாலிஹி ஸல்லு அலைஹி வ ஆலிஹி. அல்ஹம்துலில்லாஹ். Nooraani Aalimgal Peravai முன்னெடுத்திருக்கிற ரபியுல் அவ்வல் மாதம் முழுக்க புனிதம் நிறைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை ஒவ்வொரு தலைப்பிலும் குறும்பயான்களாக நாங்கள் வெளியிட முயற்சி செய்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய முயற்சியை கபூல் செய்வானாக என்கிற பிரார்த்தனையோடு, அதில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற மகுடம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த ஆசான். உண்மையிலேயே முன்மாதிரியான ஆசிரியர், முன்னோடியான ஆசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று சொன்னால் அது மிகையல்ல. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை கற்றுத்தருகிற ஆசிரியர் அல்ல, மாறாக வாழ்க்கையை கற்றுத்தருகிற ஆசிரியர். தான் வந்த நோக்கம் குறித்து சஹாபாக்களிடத்தில், சமுதாயத்திடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமர்ப்பிக்கிற போது, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை எந்த கோணத்தில் நமக்கு நாம் படித்தாலும் பார்த்தாலும் அங்கே நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசிரியராக காட்சி தருவார்கள். சிறந்த ஆசிரியராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே மிளிர்வார்கள். சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையை நாம் கூர்ந்து கவனித்தால் நமக்கு ஒரு விஷயம் புலப்படும். என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை பார்க்கிற போது நன்மையான காரியங்கள், நலவான காரியத்தின் மீது ஒரு உந்து சக்தி இருக்கும். இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற ஆசை பெருமானாரின் வார்த்தையை படிக்கிற போது இருக்கும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை இன்னொரு கோணத்தில் பார்த்தால் ஒரு பாவத்தின் வீரியம், ஒரு பாவத்தின் விபரீதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வார்த்தையில் உணர்த்துவார்கள். இதுதான் ஆசிரிய பண்பு. தன்னிடத்திலே படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களின் மீது ஆர்வத்தை ஊட்ட வேண்டும், பாவமான காரியங்களின் மீது ஒரு வெறுப்பை கொடுக்க வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பிரதானமாக செய்திருக்கிறார்கள். சஹாபாக்களோடு இருக்கிற போது அலா உக்பிருக்கும் பி அஃலல மின் தரஜத்தி ஸலாமி வஸ்ஸியாமி வஸதகா, தான தர்மம், தொழுகை, நோன்பை காட்டிலும் ஆகச் சிறந்த அமலை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இன்றைக்கு உலகத்திலே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பிரதானம் சமாதானம் இல்லாமல் போனது. நீங்கள் அதை கையில் எடுங்கள், எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆசிரியராக சொன்ன பாடம் இஸ்லாஹு தாத்தில் பைன், இரண்டு பிரிந்து போன மனஸ்தாபத்தில் உள்ள மனக்கசப்பில் உள்ள இரண்டு உறவை நீங்கள் சேர்த்து வையுங்கள், அது உங்களுக்கு நீங்கள் செய்கிற வணக்க வழிபாடுகளை காட்டிலும் ஆகச் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆசிரியராய் சொன்ன பாடம் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை எடுத்து பார்க்கிற போது தமிழ் வழியில் சொல்வதென்றால் அன்பை அறத்தை போதித்த ஆசிரியர், ஆன்மீகத்தை போதித்த ஆசிரியர், இறையச்சத்தை போதித்த ஆசிரியர், ஈகை குணத்தை போதித்த ஆசிரியர், உண்மையை உரக்கச் சொல்லுங்கள், அசத்தியத்திற்கு எதிராக சொல்லுங்கள், அது ஆகச் சிறந்த யுத்தம் என்று கற்றுக் கொடுத்த ஆசிரியர், ஊழியர்களுக்கு ஏற்ற ஊதியம் கொடுங்கள் என்று ஒரு வாழ்க்கையை கற்றுத்தந்த ஆசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எண்ணங்கள் வேண்டும், அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும், அது இறைவனிடத்திலே ஆகச் சிறந்த கூலியை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழைகளின் துயர் துடை, அதில் இறைவனின் பொருத்தத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர். ஐம்புலன்களை ஆகுமான வழியில் நீ செயல்படுத்து, இறை பொருத்தம் உனக்கு உண்டு என்பதை கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒற்றுமையை கெட்டியாக நீ பிடித்துக்கொள் என்று கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்பதை ஓங்கி சொன்ன உத்தமர் ஆசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா வழிகளிலும் எல்லா தருணங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆசிரியராக, சாகச் சிறந்த ஆசானாக, ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை படித்து படித்து பண்பு மிக்கவர்களாக, பண்பாளர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம் உறவுகளையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.